ஆஹா போடு கூடையில கருவாடு கொண்டையில ஏ ஆடுங்கம்மா. அடி வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ. ஏய் ஏ ஏ ஏ ஏ மன்னார்குடி பல வணக்க மதுரை ஜில்லா ஜல ஜல ஆடுதடி ஆடுதடி ஆட்ட. ஏ இந்தா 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 இந்தா
அடவே அப்பா, ஆட தெரியாதவன் மேடை கோணலா இருக்கு. நானும் அந்த மாதிரி மான் பிடிக்கிறதுக்கு வக்கல்ல வாயிலேயே பேசுறீங்களே எப்படி
இது நல்ல சதுரமான மேடையா தாங்க இருக்கு. ஏன் வாய் கிழிஞ்சா தானங்க பேச முடியல.
பேசுறீங்க? பேச்சுல இருக்கிற வேகம் செயல்ல இருந்திருக்கணும்.
செயல்ல இருக்கு. ஏன் அது விளையாடட்டும் அப்படின்னு கொஞ்சம் விளையாட விட்டு பாக்குறீங்க.
மானை பிடிக்க முடியல, மானை கையால பிடிக்க முடியல.
பிடிக்க முடியாது நீங்க சொல்லாதீங்க, பிடிப்பேங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
பேசுறாங்க.
எதுக்குங்க?
நான் வந்துட்டேன்னா நான் தான் பேசுவேன்.
சரி நீங்க பேசுங்க, எனக்கு தேவை.
இது என்னது? இது என்னது?
இருங்க இருங்க, எனக்கு தேவை என் குட்டி. நீங்க பேசுங்க, நான் சந்தோஷமா பிடிச்சிட்டு போறேன்.
மழுப்பாதையா? இது என்னது?
உங்க இதுல என்னது?
உங்கதுதான். அது என்னது?
ஆமா, கணை.
அதுக்கு அது தெரியுதுல்ல.
இது வில்லு தெரியுது.
இது எதுக்கு பயன்படுத்துறது?
அதை போட்டு அந்த மான்குட்டி விழுந்து போகும்.
விழுந்துரும்ல.
ஆமா,
அப்ப இதை வச்சு வியாக்கரணம் பேசுறீங்களே, புடிச்ச கிடையாதானே?
அந்த குட்டிக்கு காயம் ஏற்படக்கூடாதுங்க.
என்னங்க காயம் ஏற்படக்கூடாது?
இதை அடிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், உயிர் சேதம் ஏற்பட்டுரும் இல்லையா?
காயம் ஏற்படாம எப்படித்தான் பிடிக்கிறது?
அதை நான் கைப்பிடிக்கணும்னு வந்திருக்கேன்.
கையால பிடிக்க முடியுமா?
என்னால முடியும்.
அது என்ன உங்களால முடியும்?
முடியாம முயன்றால் முடியாதா இருக்கு. முயன்றுடு முனைந்திடு வெற்றி பெற்று அப்படின்னு இருக்காங்க. முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும். முயலாமை வெல்லுமா?
கையால பிடிக்கணும்னு நினைக்கிறவரு எதுக்கு இதெல்லாம் பகுமானத்துக்கா?
முயற்சி இருக்கணுங்க.
என்ன முயற்சி
முயற்சி மட்டும் இருந்தா பத்தாதுங்க, அதற்குரிய பயிற்சியும் இருக்கணும்.
இருக்கணும்.
பயிற்சி மட்டும் இருந்தா பத்தாது. ஏன்னா எப்படி இந்த குட்டியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை வரணும்.
மானை யாராவது கையால இதுவரை பிடிச்சிருக்காங்களா?
யாரும் பிடிக்கிறாங்க பிடிக்கல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நான் பிடிப்பேன்.
யாருமே செய்யாத ஒரு விஷயத்த நீங்க எப்படி செய்ய முடியும் நினைக்கிறீங்க?
ஏன் யாரும் செஞ்சாதான் செய்யணுமா? புதுசா ஒண்ணு செய்யக்கூடாதா?
புதுசா என்னத்தை நீங்க வந்து நினைக்கிறீங்க?
நான் செய்வேங்க.
காலகாலமா பெத்த தாயை அம்மான்னு தான் கூப்பிடுறோம், வேற எப்படி கூப்பிட முடியுமா?
ஏன் இப்ப பூரா புதுசா அப்படித்தானே கூப்பிட்டு?
காலகாலமா கையில அள்ளிதான் வாயில சாப்பிடுறோம், வேற எதுவும் சாப்பிட முடியுமா?
சரி சரி.
முடியாதுல்ல.
ஆஹா, இப்ப நீ கேட்கறதுக்கு நானும் சொல்றேன்.
என்ன பேசுறீங்க நீங்க?
இப்ப காலங்காலமா கையில தான் இல்லை சாப்பிட்றீங்க. இப்ப பூரா எப்படிப்பா சாப்பிட்றாங்க? இம்ப்ரெஷ் ஒரு
ஸ்பூனு
நம்ம இருக்கிற காலத்துக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? சம்பந்தம்லாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
சந்தனகுமார் மரியாதை இல்லை, பாத்துக்க.
சந்தனகுமாரா, மனோரஞ்சனி, நீ உனக்கு மதிப்பு இல்லாமா என்ன?
ஏய், நானும் உள்ள உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் மனோரஞ்சனி மனோரஞ்சனி தலையில அடிச்ச மாதிரி பேர சொல்றீங்க.
அப்படித்தாங்க பேசுவேன், அப்படிதான் பேர சொல்லுவேன்.
ஏன் பேர சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆளோ?
பெரிய ஆளுதான், அப்படிதான் சொல்லுவேன்.
சிங்கம் களையிறங்கிருச்சே.
எங்கடா சிங்கம்?
அந்தா அம்மா
யாரு இவருவா? நீங்க வேற சிங்கமா? நீங்க
நான் சிங்கத்தான், ஒரு பங்கம் பண்ணாம போக மாட்டேன்.
சிங்கத்தை அசிங்கப்படுத்தாம நான் விட மாட்டேன்.
அதையும் பார்ப்போங்க.
என்னையா கையில ஆயுதம் இருக்குன்னு ரொம்ப சொல்ற.
வாங்க, உங்களை என்ன என்னது?
ஐயோ
ஐயோ, அப்படியாவது உங்க கையை மேல பட்டுச்சு.
சீ கர்மம். இப்படி ஒரு உதுத்த ஜென்மத்தை நான் பார்த்தது.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் வளர்ந்தேன், சுட்டால்
சுட்டால் பொன் சிவ
சுடாமல் கண் மலர்ந்தே
நேத்து ராத்திரி. ஐயோ பாட்டு மாறி போச்சே.
ஆமா, இவர் பெரிய எம்ஜிஆர், நாங்க சரோஜாதேவி.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல்.
ஏங்க வாய மூடுங்க, வாய மூடுங்க.
வாத்தியாரே சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க, அந்த பிள்ளை கோவப்படுது ரொம்ப.
வாய போடுமா.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க. நீங்க தேடி வரத சொல்ல போறமா அந்த இடத்துல பையன்
ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்கு காது கேட்குமா கேட்காதா?
சத்தி சின்ன கூட்டத்துல இப்படி பார்க்கல.
போடா.
கூட்டத்துல இப்படி பார்க்கலே,
ஆதி முதலில் அந்த வர கதையை கேட்கல. சும்மா வரட்டு வம்ப இழுக்காதீங்க, மரட்டுத்தன பறிக்காதீங்க,
சும்மா வரட்டு போய் இழுக்காதீங்க.
மரட்டுத்தன பறிக்காதீங்க.
போடுற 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 போடுற
சத்தி சின்ன கூட்டத்துல இப்படி பார்க்கல.
அப்படி ஆதி முதல் அந்த வரை கதை கேட்கல. அப்படி வீரமா
புளிய மரம் பெருத்து விட்டா உக்கிரமாகுமா? புளிய மரம் பூசணிக்காய்
அடா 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 அப்பா ஐயா ஐயா ஐயா. உத்தரமாகுமா?
புளிய மரம் பூசணிக்காய் காய்க்கலாகுமா? இவர் காய்த்ததா கதை சும்மா வாய்த்தவரால் அடிக்க பார்க்கிறார்.
இவரை காக்கத்தானே கதை இழக்கிறாரே. சும்மா வாய் அடி போடு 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 போடு.
கூட்டத்துல ஆதி முதலில் அந்த வர கதையை கேட்கல.
இப்படி பார்க்கலே. ஏ தந்தானே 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 தந்தானா தந்தானா தந்தானே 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 தந்தானா தந்தானா தந்தானா. அடி
அது மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
போடு போடு. இந்தா ஏ அம்மா ஏ அம்மா.
அது மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? அது மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
ஆசைப்பட்டு வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
இதை பிடிக்கத்தானே உன்னால் முடியுமா? இதை பிடிச்சு விட்டா அடக்க முடியுமா?
பிடிக்கத்தானே உமால் முடியுமா? முடிஞ்சு விட்டா அடக்க முடியுமா?
கூட்டத்துல இப்படி பார்க்கல. ஆதி முதல் இந்த வரை கதையும் கேட்கல.
கேட்கவே.
யாரு பெத்த பிள்ளைகளோ நைட்டு 10 மணில இருந்து 150 ரூபா சம்பளத்திற்கு அடிச்சுக்கிட்டு கிடக்கு.
என்னம்மா 75 ரூபாய்க்கு நீங்க உழைக்கும் போது நாங்க 150 ரூபாய்க்கு உழைக்க மாட்டோம்.
மீச மட்டும் வச்சிருந்த ஆம்பளை ஆமான்னு கேக்குறேனே, ஒரு நல்ல ஆம்பளைக்கு சூடு சொரண வெக்க ரோசம் ஏதாவது ஒன்னாவது இருக்கணும்.
ஏங்க நான் எங்க கோவப்படுறேன்?
சரி, இவருக்கு தான் இல்ல, உங்களுக்குமா இல்ல?
இங்க பாருங்க,
வாசிக்கிறீங்க.
என்னைக்கு நாடக உலகத்துக்கு வந்தோமோ அன்னைக்கே புறத்தை தூக்கி வீட்டுல ஓரம் கட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
எனக்கு காரியம் ஆகணுமா?
இவருங்க மரியாதை வச்சுடுறேன். நீங்க தேடி வந்தமா இந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு போய் தேடி.
நான் தான்
என்ன எல்லாரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்களே, விடிஞ்சு வச்சு எந்திரிச்சு போய் வாசல்ல தெளிங்க.
ஏமா காசையும் கொடுத்துவிட்டு அவங்களை எந்திரிச்சு போக சொல்றீங்க?
இருங்க, நான் இப்ப ஒரு கேள்வி கேட்க போறேன்.
மான் மான் சொன்னா பத்தாது.
கேளுங்க கேளுங்க.
இந்த அக்காட்ட கேட்கவா? இப்ப வாசனை தெளிங்கன்னு சொல்றீங்க, ஏன் வாசலை தெளிக்க சொல்றீங்க?
ஐயோ நேரம் என்னது வாச?
எதுக்கு அவங்கள போய் வாசல் தெளிக்க சொல்றீங்க? ஏன் வாசல் தெளிக்கணும்?
உங்க வாசலையா?
இந்த அங்க அவங்க சொன்னீங்கல்ல இப்ப
அவங்க வீட்டு வாசலையா? வாச தெளிக்கணும். அது ஒரு என்னங்க கேள்வி கேட்குறீங்க?
எதால எப்படி தெளிக்கணும் அப்படிதான் கேட்பேன், சொல்லுங்க.
கடைசி நேரத்துல என்னை கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தலாம்னு பாக்குறீங்களாங்க?
அதுக்குத்தான் எங்க அண்ணன் சாட்டேடி சந்திரகுமார்ட்ட வம்பு வச்சுக்கிறாதீங்கன்னு சொல்றது.
காலையில வாச தெளிக்கணும் அப்படின்னா அதுல 1008 காரணங்கள் இருக்கு. எப்ப வாச தெளிக்கணும்?
என்ன காரணம் சொல்லுங்க. சும்மா கத்தாம சொல்லுங்க.
பாவம் கேள்வி கேட்கிறாரு ஆளுகளை பாரு.
அப்படிதான் கேட்பேன்.
இங்க இருங்க.
அம்மா கூல் கூல் அமைதி. ஏற்கனவே பிரஷர் வேற.
உங்க எங்க சும்மா இருங்க, இங்க வாங்க.
என்னைக்கு கட்டினேன்னா அன்னைக்கு தான் பிரஷர் வந்துச்சு.
விடிய காலத்துல அப்படி சொல்லக்கூடாது, கத்தாம சொல்லுங்க.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா கத்துனாதான் சொல்ல முடியும். வாசல் தெளிக்கிறது எப்ப தெளிக்கணும்?
எப்ப தெளிக்கணும்?
முருகன் வந்தார்ல, ஆமா, மத்தியான நேரத்துல கிரிக்கெட் தான் தெளிப்போம்.
மத்தியான நேரத்துலயா?
4:30 மணிக்கு போய் வாசல் தெளிக்கணும். அதிகாலையில வாசல் தெளிக்கணும்.
அந்த ஒரு அக்கா கிளம்பிருச்சு வாசல் தெளிக்க.
உட்காருக்கா, அப்புறமா அப்பத்தை திங்கலாம், உட்காரு. அது அப்பம் தானே இல்லையா?
அது அப்ப இந்த அக்கா கொண்டு கொடுங்க, கொண்டு போயிடாதீங்க.
காது இருங்க. அதிகாலையில எழுந்திருச்சு வாசல் தெளிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் காரணம் இருக்கு. அறிவியல் ரீதியாக சொல்லணும் அப்படின்னா அதிகாலையில ஓசோன் படலம் என்று சொல்லக்கூடிய அடுக்கிலிருந்து வரக்கூடிய சுத்தமான காற்று பெண்கள் மீது பட்டுச்சு அப்படின்னா கருப்பை சம்பந்தமான எந்த ஒரு வியாதியும் எந்த ஒரு நோயும் வராது.
சொல்லுங்க. ம்,
அதனாலதான் அந்த காலத்துல இருந்து வயதுக்கு வந்த பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதிகாலையில எழுந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறதெல்லாம் சரிதான்.
அதிகாலையில.
வாசல் தெளிக்கிறது எப்படி தெளிக்கணும் அப்படின்னா மஞ்சள் தெளிப்பாங்க, இல்லைன்னா சாணத்தை கலந்து தெளிக்கணும்.
சரி. ம்,
அப்பதான் வாசல்ல புழு பூச்சி பூச்சி ஏதாவது ஊறி இருக்கும், அந்த விஷமாகப்பட்டது அங்கதான் இருக்கும், தவக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வாசல்ல எந்த விதமான விஷமும் இருக்கக்கூடாது அப்படின்ற கிருமி நாசினிக்காகத்தான் மஞ்சள் என்று சொல்லக்கூடியதும் சாணத்தை கலந்து தெளிக்கக்கூடிய வழக்கமும் இருந்தது. ஆனா இப்ப வாசலே தெளிக்கிறது இல்ல. சரி, கோலம் தான் போடுறீங்க அப்படின்னா அது எப்படி போடணும்? அரிசி மாவால கோலம் போடணும்.
ஏன் அரிசி மாவுல போடணும்?
அரிசி மாவால போட்டோம் அப்படின்னா ஈ எறும்பு முதற்கொண்டு சின்ன இந்த உயிராகப்பட்டது சாப்பிடும். அதை சாப்பிடுவதன் மூலமாக நம்ம 1008 அந்தணர்களுக்கு அன்னதானம் பண்ணிய புண்ணியம் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அரிசி மாவுல கோலம் போடாம கல்லை அரைச்சு அதை கோலம் போடுறதும் இல்லாம ஈ எறும்பெல்லாம் வரக்கூடாதுன்னு சுத்தி வீட்டை சுத்தி சாப்பீஸை போட்டு வைக்கிறோம். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க கேட்டதுக்கு இதுதான் விளக்கம். ஆன்மீக ரீதியா அப்படின்னா
அப்ப இனிமே அரிசி மாவுல கோலம் போடுவாங்களான்னு கேளுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கங்க. ஏங்க சொல்லிக்கிட்டு இருக்கீல்ல, அப்புறம் ஏன் பசு ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க?
பசு ஓட்டலமா, பெட்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பெட்டியா? அப்ப ஆன்மீக ரீதியான காரணம் என்ன அப்படின்னா மகாலட்சுமி ஆகப்பட்டவர் இல்லையா? காலையில ஸ்ரீதேவி ஆகப்பட்டவர் வீட்டுக்குள்ள வருவாங்க. இரண்டு கதவுகள் இருக்கக்கூடிய வீட்டுல முதல் எந்த கதவை திறக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
கொல்லைப்புறமாக இருக்கக்கூடிய கதவை திறக்கணும்.
பின்னாடி இருக்க கதவு.
பின்புறமாக இருக்கக்கூடிய கதவை திறந்து மூதேவியாகப்பட்டவள் வெளியே இரண்டு பிற்பாடு நிலை கதவாகப்பட்டு திறக்கணும். ஸ்ரீதேவி ஆகப்பட்ட உள்ள வருவா அப்படின்ற ஒரு இது. இப்ப நிலை
அப்ப மாலை நேரத்துல எந்த கதவு அடைக்கணும்? மாலை நேரத்துல
மாலை நேரத்துல, மாலை நேரத்துல எதுங்க கதவை அடைக்கணும்? இரவு நேரத்துல தானே கதவை அடைக்கணும்.
பின்னால இருக்காது, பின்னால அதான் இரவு நேரம் தான்.
அதுதான்.
மாலை வந்துருச்சுனாலே 6 மணி ஆயிடுச்சுனாலே அப்ப தானே.
ஆமா, ஏன்னா நிலை கதவு மாலை நேரத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க. நிலை கதவுல என்ன நடக்கணும்னு சொல்லுங்க.
ஏன்னா மாலை நேரத்துல உட்காரக்கூடாது.
தலைவிரி கோலத்தோட அமரக்கூடாது.
அதே மாதிரி அந்த படிக்கட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடாது.
கர்ப்பிணி பெண்கள் நிலை கதவுல உட்காரக்கூடாது.
நிலை கதவு இருக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா அங்கே உக்கிரமாக நிலைப்படி என்று சொல்லக்கூடிய வாசப்பட உக்கிரமாக இருக்கக்கூடியது யார் என்று சொன்னால் நரசிங்க பெருமானாகப்பட்டவன்.
சரி.
கிரண்யகசிப அழித்து அவருடைய குடலை உருவி மாலையா போட்டுக்கிட்டு இந்த நிலைப்படி என்று சொல்ல வீட்டுக்கு உள்ளே இல்லாமல் வெளியிலுமா வாசப்படையில் இருக்கின்றான்.
ம் ம்
அப்ப அவருடைய கோபம் தணிய வேண்டும் என்றால், இப்ப புருஷன் கோபமா இருக்காரு, அப்ப பொண்டாட்டி வந்தா தானே கோபம் தணியும்.
ம் ஆறு ஒரு அடி அடிச்சா தெரிஞ்சிடும்.
நீங்க உங்க பேச்சுனா உன் பேச்சு, என்னை சண்டையில் துறல உனக்கு என்னப்பா கிடைக்குது? உன் பாட்டுக்கு உசுரை கொடுத்து வாச்சிருக்கான்.
சொல்லுங்க.
இல்ல நான் பெருமையா தாய் சொல்றேன்.
ஏன்னா அப்ப அந்த வாசப்பட்ட உக்கிரமாக நரசிங்க பெருமான்.
சரி,
அப்ப இந்த நரசிங்க பெருமானோட கோபம் தணியணும் அப்படின்னா மகாலட்சுமி அகப்பட அந்த வீட்டுக்கு வரணும்.
என்ன வரணும்?
அப்ப மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னா அந்த வீட்டுல சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு அப்படின்னா விளக்கேத்தணும்.
ம், செய்ய மாட்டோம்.
அப்ப யாராவது அப்படி செய்யறாங்களா? இனிமேல் செய்யாத தாய்மார்கள் இருந்தா கூட 6 மணிக்கு நல்லா விளக்கு. இப்ப காலம்
நல்லா கைதட்டுங்க தா, இவ்வளவு புத்திமதி இதெல்லாம் கேட்டுக்குங்க, இதுதான் நாடகத்தோட பெருமையே.
நன்றி. நேரம் இருந்தா இன்னும் நிறைய பேசலாம்.
ஆமா, அப்படி விளக்கத்தினால அந்த மகாலட்சுமி இந்த வீட்டுக்கு வருவா.
சரி, நிறைய பேசலாம்.
இப்ப அப்படி காலம் மாறி போச்சு. என்ன பண்றாங்க? விளக்க ஏத்துறாங்க.
ஆ,
அவங்க பாட்டுக்கு என்ன பண்றாங்க? அந்த சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த நேரம்.
ஆமா. சரி, மான் எப்பேற்பட்ட மான் எப்படி இருக்கும் அப்படின்ற அங்க அடங்கு வச்சுருங்க. அதற்குரிய உபாயத்தை
சொல்றேன் கேளுங்க. காயாத கானகத்தே நின்றுளவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ,
காயாத கானகத்தே நின்றுளவும் நற்காரிகே
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ நற்காரிகையே.
மேயாதமா
மேயாதமான
மேயாதமான்
மேயாதமா
புள்ளி மேவாதமான் மேயாத மேயாத மன்மான்
மேயாதமான் புள்ளி மேயாதமான் மேயாதமான்
மேவோ கால்நடையுது நறு சந்தனமும் புணுகும் கமழும் தலமங்களில் நின்று சுடர்ந்து வளர்ந்ததொரு மேயாத மேயாத மன்மான்
மேவும் காடகமடைந்தனர் சந்தனமும் முழுங்கும் கமலும் கலவங்களிலும் துறையில் உலங்கி மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி எனவலர் காணக்குயில் நிகர் குரலருகிறது மேயாதமான்
காணக்குறவர் கண்மணி எனவர காண குயில நடிகர் ஒரு குணம் அது மேயாதமான்.
தேனோ பாகும் தினைமாவோ தேனோ பாகும் தினைமாவோ 14 ஒரு புல்லொரு போது மேயாதம்மான்
தேனும் போலும் தெரியுமா தின்பதினால் ஒரு உள்ளது போது மேயாதமான்.
சாயாத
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 சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் ஒரு பொல்மானை நான் காணத்தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாடத்தகதிமித்தோம். சலங்கையிட்டாரோ மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழரசம்
அதை காண்பதில் எல்தன் பரவசம். ஒரு புல்மானை நான் காணத்தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாடத்தகதிமித்தோம்.
தகதிமித்தோ
சாகாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதல் தலைநிமிர்ந்து பாயாதமா மான் வர கண்டது
மான் வர கண்டதுண்டோ
போல் போன்ற நல்மேனி
போல் போன நல்மேனி
புகழ்ந்திட புகழ்ந்திட அழகிய மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
கண்டதுண்டோ கண்டதுண்டோ
இது மானுக்குரிய அடையாளமா நினைச்சேன்.
வள்ளி, நான் மானை பிடிக்க வரவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான்
மரியாதையா ஓடி போயிருங்க, எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
போடுங்க
உன்னைத்தானே.
அப்படி.
ஒரு மாலையிடு நீர் தெளித்து ஒரு கோலமிடு உன்னைத்தான்.
ஆகே அம்மா ரெண்டு ஸ்டெப். ஐயா ஐயா இங்க பாருங்க, எல்லாரோடையும் சேர்ந்து ஆடிட்டீங்க.
சும்மா இருங்க.
ஒரு ரெண்டே ஸ்டெப்பு வள்ளியும் வேடனே என்னப்பு உலகம் எனக்கின்றி உருவானது.
எனக்கு நாளை பிடிக்கலன்றேன்.
போடுங்க
கதவொன்று திறக்கின்றதா மௌனம்.
வாத்தியாரே, வாங்க வாத்தியாரே. போடு, தள்ளி நில்லுங்க. அந்த ஏமா ஒத்த ரூபா ஊர்ல தரக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். காசே தராங்க நீங்க போமா. நீங்க என்ன இதுல என்ன இருக்கு? உலகம் எனக்கு உருவா வாப்பாக்குது. போமா அப்படி அப்படி கருப்பு கரைச்சேல கட்டி இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஆஹா போடு. கூடையில கருவாடு கொண்டையில ஏ ஆடுங்கம்மா. அடி வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ. ஏய் ஏ ஏ அப்படி அப்படி ஏ ஏ மன்னார்குடி பல வணக்க மதுரை ஜில்லா ஜல ஆடுதடி ஆடுதடி ஆட்ட. ஏ இந்தா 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 அடி நேத்து பூத்தாலே ரோசா மொட்டு. சாணுங்க. ரைட், போதும்.
நான் மானை பிடிக்கவில்லை.
முடியாது.
உங்களோட விருப்பத்துக்காக.
அண்ணா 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 உன்னதான் காதலிக்கிறாராம்.
வாடா. என்ன யாரு?
இந்த அப்ப வந்தார்ல வேடுவர்.
சும்மா அவர்தான்.
இல்லடா, அவர் உன்னைய தான் காதலிக்கிறார்.
இல்ல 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 அவர்தான்.
ஏய் விளக்குமாறு பிஞ்சு என்ன காரணமா இருக்கும்? முருகனை வணங்கிடுவோம்.
ஆமா.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேலும் முரசொலிக்க வரி சங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. மத்தள மேலும் முரசொலிக்க வரி சங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்,
வாங்க தாய்மாரெல்லாம் முன்னாடி வாங்க. கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டே.
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்.
லல்லா.
வாங்க தாய்மாரெல்லாம் வாங்க.
அந்த கனவுகள் நனவாக உணவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய்.
செவ்வேல் என நீ பெயர் கொண்டார்,
சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய்.
கைவேல் கொண்டு நீ பகை வென்றாயிரே.
கண்வேல் கொண்டு நீ என்னை வென்றாய். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, வேலனாகவும் வேடனாகவும் உம்மை ஆட்கொள்வதற்காக யாம் இங்கு வந்தோம்.
சத்தியமா.
உமக்கு வேண்டிய வரங்களை கேள்.
சுவாமி பிராணநாதா, எல்லாம் தங்களுடைய திருவிளையாடல் தானே?
எம்முடைய திருவிளையாடல்கள் தான்.
நான் தானே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் இப்படி பேச்சு பேசியிருப்பேனா?
உங்களுடைய விளையாடி ரொம்ப நாட்களாகிவிட்டது.
எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வரம் வேண்டும்? உமக்கு இல்லாததா?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரே முதலில் அழைக்கப்பட வேண்டும். என் நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
நம்ம நாட்டு மக்கள்கிட்ட கேட்டுருவோம். ரெண்டாம் தரத்துக்கு முதல்ல கொடுத்துடலாமா? நீங்க சொல்லுங்க, தாய்மார்கள் சொல்லணும்ல. அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம வீட்டில் இப்படி வருமோ ஆயிருமோ அப்படின்னு.
முதல் தரம் உங்க ஊருக்கு வந்திருந்தாங்களா? இல்ல இல்ல, நான் தானே வந்திருக்கேன். அப்ப எனக்கு தான் முதலிடம் கொடுக்கணும்.
சரி, கோரி கொடுத்துடலாமா? சத்தமா சொல்லுங்க. ஏன்னா மக்கள் தீர்ப்பு மகேஷன் தீர்ப்பு. அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க கோரிய வரத்தின்படியே உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சமதரன் என்று அழைப்பார்கள். உமக்கே முதலிடம் தந்தோம். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும். இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்தவித நோய் நொடிகளுமின்றி சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வார்கள்.